அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு எய்ம் இருக்கும். ஸோ அந்த எய்ம் எப்படின்னா, வாழ்க்கையில் நாம் மற்றவங்களோட ஒரு பெரிய நிலைக்கு உயரணும் அப்படின்றதான். அது டாடா ரத்தனாக இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய லெவலில் இன்றைக்கி இருக்கக்கூடிய லக்ஷ்மி மிட்டல், அல்லது இன்னும் நம்ம எத்தனையோ பேரை வந்து சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் எந்த மாதிரி வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பலவிதமான கஷ்டங்களெல்லாம் வந்து நேர்கொண்டு வந்திருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்க சொல்கிறத தான் வந்து ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வெற்றியாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தாங்கள் கடந்து வந்த அனுபவங்களை சொல்லுவாங்க, எப்படி வந்திருப்பாங்கன்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகம் வந்து முழுக்க முழுக்க வந்து பல்வேறு விதமான போட்டிகளை எதிர்நோக்கி இருக்கிறது, சவால்களை எதிர்நோக்கி இருக்கிறது. எந்த விதமான ஒரு ஒரு தேர்வாக இருக்கட்டும், அல்லது பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு தொழிலாக இருக்கட்டும், அதிகப்படியான போட்டி இருக்குது. நிறைய போட்டியிலிருந்து எந்த நிறுவனம் ஜெயிச்சு வருதோ அவங்க தான் வர முடியும். அதே மாதிரி தான் நீங்களும், உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு பின்னாலே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய காம்படிட்டர்ஸ். ஸோ அந்த காம்படிட்டர்ஸ் எல்லாம் மீறி நீங்கள் ஜெயிச்சு வரணும். நான் சொல்லக்கூடிய வழி மிக எளிமையாக நீங்கள் எப்படி வந்து கோடீஸ்வரர் ஆகலாம். ஸோ சொல்வதற்கு வந்து மிக எளிமையாக இருந்தாலும் அதை பின்பற்றினோம்னா நிச்சயமாக வந்து அந்த பின்புலத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆளாக வருவதற்கு முடியும். ஸோ உதாரணமாக நீங்கள் உங்களுடைய ஒரு வருடத்திற்கான டேர்ன் ஓவர் வந்து ஒரு 1 கோடி வேண்டும் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ அந்த 1 கோடி என்பது 100 லட்சம். நீங்கள் 100 லட்சம் பேருக்கு 1 ரூபாய்க்கு ஒரு பொருளை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் 1 கோடி டேர்ன் ஓவர் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ மாறாக ஒரு 10 ரூபாய்க்கு நீங்கள் வந்து அந்த பொருள்கள் ஒரு 10 ரூபா மணிக்கு ஒரு 10 லட்சம் பேரை வந்து நீங்கள் கண்டிப்பாக தேட வேண்டியிருக்கும். அதையும் தாண்டி 10 லட்சம் பேரையோ அல்லது 1 கோடி பேரையோ தேட முடியாது. ஸோ அதற்கு பதிலாக 1 லட்சம் பேரை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு ஒருத்தருக்கு 100 ரூபாய்க்கு பொருள் விற்றோம் அப்படின்னா, ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடிக்கு, நான் சொல்கிறது ஒரு வருடத்திற்கு 365 நாளில் ஒருத்தருக்கு 100 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் 100 லட்சம் பேரை வந்து தேட வேண்டியிருக்கும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடே வந்து ஒரு 9 கோடிக்கு மேலே மக்கள் இருக்காங்க. ஸோ அது சிரமம். ஸோ இன்னும் கீழே வந்துருங்க. இப்போ நான் 1 லட்சம் பேருக்கு 100 ரூபாய் அப்படின்றதுக்கு பதிலாக 10,000 பேருக்கு 1000. ஸோ இது வந்து நமக்கு சாத்தியமானதாக இருக்கும். 10,000 பேரை பிடிக்கிறோம். அந்த 10,000 பேருக்கும் ஒரு வருடத்தில் 1000 ரூபாய்க்கு பொருட்கள் நம்ம சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா 1 கோடி டேர்ன் ஓவர் ஆயிரும். ஸோ எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் ஒரு 10,000 பேர் இருந்தால் போதும். அந்த 10,000 பேரில் பேருக்கு நீங்கள் வெறும் 1000 ரூபாய்க்கு ஒரு வருடத்திற்கு. அப்போ மாதம் உங்களுக்கு 100 ரூபா விற்றா கூட போதும். ஸோ இன்னும் கொஞ்சம் வந்துடுங்க, 1000 பேரை பிடிங்க. ஸோ நீங்கள் வந்து 1000 பேரை பிடிச்சிட்டு அவங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு நீங்கள் விற்றீங்கன்னா நீங்கள் 1 கோடிக்கு டேர்ன் ஓவர் கண்டிப்பாக ஆக முடியும். ஸோ நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுற்றத்தார்கள் எல்லாம் நீங்கள் அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களை சுற்றி 1000 பேர் நிச்சயமாக இருப்பாங்க. ஸோ அந்த 1000 பேருக்கு மாதம் 1000 ரூபாய் வீதம் 10 மாதங்களுக்கு அவங்களுக்கு வந்து பொருட்களை நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேர்ன் ஓவர் ஒரு வருடத்தில் 1 கோடிக்கு மேலே வந்துடும். ஸோ அப்போ அந்த 1 கோடி அப்படின்னு சொல்வது மிக சாதாரணமாக இருப்பதை போன்று இப்போது உங்கள் வட்டத்தை நான் பெரிய வட்டத்துலேருந்து சின்ன வட்டத்துக்கு கொண்டு வந்துட்டேன். அப்போது நீங்கள் பார்க்க வேண்டிய ஆட்கள் 100 பேர், விற்க வேண்டியது 10,000. இல்லை உங்களுக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் தெரியும் அப்படின்னா வெறும் 100 பேரை பிடிங்க. ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாய்க்கு அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுங்கள். 1 லட்சம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு ஈஸியாக நீங்கள் 1 கோடிக்கு டேர்ன் ஓவர் ஆகும். இந்த வாய்ப்புகள் அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரே இடம் modicare. ஸோ இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ என்னுடைய நண்பர் பார்த்தீங்கன்னா பைந்தமிழ் குமரன். ஸோ அவர் தான் எங்களுடைய மிஸ்ஸஸை வந்து ஒரு சீனியர் கன்சல்டண்ட்டாக சேர்த்து விட்டாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய சொந்தங்கள், பந்தங்கள், அப்புறம் உறவினர்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு 100 பேர் சாதாரணமாக நம்ம ஒரு மளிகை கடையிலேருந்து இல்லை ஃபேஸ் வாஷு, டிஷ் வாஷு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருட்களையும் நம்மளுடைய வீட்டு செலவிற்கு கண்டிப்பாக ஒரு 5000லேருந்து 10,000 ரூபாய் ஆயிடும். ஸோ அனைத்து பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு ஆப்பே இருக்குது. நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம்னா டோர் டெலிவரி கூட நம்ம வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அங்கங்கே இருக்குது. நான் ஏற்கனவே நம்மளுடைய ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், விளம்பரமே இல்லாத ஒரே ஷாப்பிங் அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு modicare மட்டும்தான். ஸோ இந்த இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த எண்ணற்ற ப்ராடக்ட் லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய கார்ட்டில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சேரும். அதுவும் மார்க்கெட் ப்ரைஸோட. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா no I mean direct manufacturer to customer. இடவெளியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஹோல்சேலரோ அல்லது ரீட்டைலரோ டிஸ்ட்ரிபியூட்டர் இப்படிமெல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் இதில் ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன என்ட்ரி மட்டும் கொடுத்தா போதும். ஒரு கன்சல்டண்ட்டாக மாறிட்டிங்கன்னா நீங்கள் மேலே டைரக்டர் அப்படின்னு சொல்லி உயர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக இருக்கிறது தான் நம்மளுடைய பைந்தமிழ் குமரன் சார். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில் வந்து பண்ணுறாரு. இதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து பெரிய லெவலில் டேரக்டர்ஸ் இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க நிறையா motivation வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷனுக்கும் இல்லை யங் கன்சல்டண்ட்டுக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதில் இதுவும் ஒன்று. ஸோ நான் கண்டு வியந்த விஷயங்கள் இது. அப்போது எவ்வளோ ஈஸியாக நாம் வந்து அந்த பீப்புளை வந்து பார்க்க போகிறோம். 100 பேரை பார்க்க போகிறோம், இல்லை 1000 பேரை பார்க்க போகிறோம், இல்லது 10,000 பேரை பார்க்க போகிறோமா? இவங்ககிட்ட எப்படி வந்து நம்மளை வந்து அப்ரோச் பண்ண செய்யணும்? ரொம்ப சிம்பிள். அவங்க வீட்டிற்கு தேவையான அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை மட்டும் சொன்னீங்கன்னா போதும், நிச்சயமாக ஒரு வருடத்தில் நீங்கள் 1 கோடிக்கு விற்க முடியும். ஸோ அப்படி 1 கோடிக்கு விற்கும் பொழுது உங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு நல்ல விதமான ஒரு ப்ராஃபிட்டோ அல்லது ஷேரோ வந்து உங்களுக்கு வந்து சேருது. ஸோ இந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக சொல்ல நினச்சேன். நீங்கள் 1 கோடி பேரை பார்க்கணும், முடியாத காரியம். 10 லட்சம் பேர் முடியாது, 1 லட்சம் பேர் முடியாது, 10,000 பார்க்கலாம், முயற்சி பண்ணலாம். 1000 பேர், 1000 பேருக்கு ஒரு மாதம் 1000 ரூபாய் மணிக்கு 10,000க்கு வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருடத்தில் நீங்கள் 1 கோடிக்கு உங்களால் ப்ராடக்டை விற்க முடியும். அப்படி அனைத்து விதமான பொருட்களும் இருக்கக்கூடிய ஒரே குடையின் கீழ் இருக்கக்கூடிய ஷாப்பிங் மால் modicare. So அதில் எங்கள் மிஸ்ஸஸ் சீனியர் கன்சல்டண்ட்டாக இருக்கிறதுனால நானும் வந்து நல்லா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ புதுசாக வரக்கூடிய கன்சல்டன்ட் நீங்கள் இந்த முறையை பின்பற்றுங்க. 100 பேரோ 1000 பேரோ நீங்கள் பிடிக்க வேண்டிய விஷயங்கள் அவ்வளோதான். அவங்கள 1000 ரூபாய்க்கு மாதம் பொருட்களை வாங்க சொல்லுங்கள், செலக்டிவாக வாங்க சொல்லுங்கள். நம்மளோட எல்லா ப்ராடக்ட்டுமே நல்ல ப்ராடக்டாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் வாங்க சொல்லுங்கள். நிச்சயமாக நீங்களும் ஒரு crorepati ஆகலாம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த motivation மூலமாக நீங்களும் ஒரு கன்சல்டண்ட்டில் இருந்து மிகப்பெரிய டைரக்டராக வரணும்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.